இந்தியாவில் தயாரிக்கப்படும் கோல்ட்ரிப் உள்ளிட்ட 3 இருமல் மருந்துகள் தரமற்றவை என உலக சுகாதார நிறுவனம் உறுதிப்படுத்தியுள்ளது.
தமிழகத்தின் காஞ்சிபுரத்தில் தயாரிக்கப்பட்ட கோல்டிப் இருமல் மருந்தை குடித்த மத்திய பிரதேசத்தைச் சேர்ந்த 5 வயதுக்குட்பட்ட 22 குழந்தைகள் உயிரிழந்துள்ளனர். குழந்தைகள் உயிரிழப்புக்கு இந்தியாவில் தயாரிக்கப்பட்ட கோல்டிப் ரெஸ்பிப்ரஸ் டிஆர் மற்றும் ரீலெப் ஆகிய 3 வாய்வழி இருமல் மருந்துகளே காரணம் எனவும் தரமற்ற இந்த மருந்துகளை குடித்ததால் குழந்தைகள் உயிரிழந்ததும் ஆய்வுகளில் தெரிய வந்துள்ளது. இந்த நிலையில் உலக சுகாதார நிறுவனம் உலகிலுள்ள தேசிய ஒழுங்குமுறை அமைப்பு அதிகாரிகளுக்கு எச்சரிக்கை ஒன்றை விடுத்துள்ளது. இந்தியாவில் தயாரிக்கப்பட்ட தரமற்ற இருமல் மருந்துகளான கோல்டிப் ரெஸ்பிபியர் டிஆர் மற்றும் ரீலிஃப் ஆகியவை வேறு எந்த நாடுகளில் இருந்தாலும் அது குறித்து சுகாதார அதிகாரிகள் தகவல் தெரிவிக்க வேண்டும் என அறிவுறுத்தப்பட்டுள்ளது. தரமற்ற இந்த தயாரிப்புகள் முறைசாரா மற்றும் ஒழுங்குபடுத்தப்படாத சந்தைகளில் இருக்கிறதா என்பதை தீவிரமாக கண்காணித்து தடுக்க வேண்டும் எனவும் எச்சரிக்கை விடுத்துள்ளது. இந்த 3 இருமல் மருந்துகளிலும் டையத்திலின் கிளைக்கால் என்ற தரமற்ற பொருள் இருப்பதை இந்தியாவில் உள்ள மத்திய தரக்கட்டுப்பாட்டு அமைப்பு உறுதி செய்துள்ளது. இதையடுத்து அதன் உற்பத்தி முடக்கப்பட்டுள்ளதுடன் மருந்துக்கான அங்கீகாரமும் ரத்து செய்யப்பட்டுள்ளதாகவும் இந்தியா தெரிவித்துள்ளது.